வணக்கம், நான் உங்களுடைய saravana kumaran IRS.
நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்மோடு முன்னாள் IRS அதிகாரி, அரசியல் விமர்சகர் saravana kumaran இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வருமான வரி கட்டுறவங்க Tamilnadu டிலிருந்து இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் ஏமாற்று வேலை செய்து விட்டாங்க அப்படின்னு புலனாய்வுத்துறை சொல்லுது. அது 22,500 பேர்லேருந்து இந்திய அளவில் கிட்டத்தட்ட 90,000 பேர் ஏமாற்றி இருக்கிறாங்க. ஒரு பெரிய ஃப்ராட் நடந்திருக்குங்கிறாங்க. என்ன நடந்துச்சு உள்ள?
அதாவது இப்போ இந்திய அளவில் நம்ம 140 கோடி மக்கள் தொகையில் ஒரு 5-6 கோடி பேர் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறாங்க, Incometax return. இதில் ஒரு 4-5 லெவலில் Incometax return file ஆகும். ஒன்று கம்பெனிஸ். இப்போ கம்பெனிஸில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு. MCA, ministry of company affairs, அவங்க செபி அந்தமாரி. அதுக்கப்புறம் பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸு, அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல்ஸ். இந்த இண்டிவிஜுவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே வந்து ஒரு லெஸ் தென் நம்ம ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவலே பார்த்திங்கன்னா 1 கோடிக்கு மேலே இருக்கிறதே ஒரு சில லட்சங்கள் தான் இருப்பாங்க. 6 கோடி ரிட்டர்னில் ஒரு 10 லட்சம் பேர் இருந்தால் பெரிய விஷயம். ஸோ இப்போ இந்த இண்டிவிஜுவலில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த 5 லட்சத்துலேருந்து நம்ம லிமிட் இருக்கு இல்லையா, அதிலிருந்து இந்த 15 லட்சம் 20 லட்சத்துக்குள்ளே நிறைய பேர் இருப்பாங்க.
இருப்பாங்க மேக்சிமம்.
ஆமாம், இதில் வந்து போன oldtaxscheme இல் நிறைய எக்ஸம்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 80Cயில் LIC நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணிக்கலாம். EPF ஒரு எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணி deduction கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது deduction சொல்கிறோம், அதெல்லாம் 80Cயில். 80Dயில் நீங்கள் வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், medicalinsurance போகிறத deduction கிளைம் பண்ணலாம். ஒரு லிமிட் இருக்குது. இண்டிவிஜுவல்னால் 25,000, சீனியர் சிட்டிசன்னா 50,000. அதுமாரி 80Eயில் வந்து education expenses, higher education expenses நீங்கள் போகிறது, ஃபாரினில் போகிறது, அதெல்லாம் நீங்கள் அதில் கிளைம் பண்ணலாம். அதில் லிமிட்டும் கிடையாது முன்னாடி. 80G வந்து நீங்கள் வந்து அரசியலாக நல்ல காரியம் பண்ண முடியாது. ஸோ நிறைய trust, NGOs நல்ல காரியம் பண்ண அலோவ் பண்ணுறோம். ஸோ அந்தமாரி நல்ல காரியம் பண்ணுற trust டுக்கு நீங்கள் Donation கொடுக்குறீங்க, நீங்கள் ஒரு நல்ல மனசோடு கொடுக்குறீங்க. அதில் உங்கள் இதில் நீங்கள் 1 லட்சம் கொடுத்தீங்கன்னா 50,000 டிடெக்ட் பண்ணிக்கலாம், சப்ஜெக்ட் டு லிமிட்டு. ஸோ 80Gயில் அந்த மாதிரி இந்தமாரி ஏகப்பட்ட டிடக்ஷன்ஸ் அலௌட் இருக்குது. இந்த டிடக்ஷனை தவறாக போடுறது, இப்போ deduction கொடுத்த மாரி போடுறது, 80G கொடுத்த மாரி போடுறது. இப்போ இவங்க 80G கொடுத்தான்னு 1 லட்ச ரூபா ஒரு trust டுக்கு டொனேட் பண்ணுறதா போடுறாங்க. ஒரு trust டு பணம் வாங்கிட்டு கொடுத்துருது. இதுமாரி ஒருத்தருக்கு கொடுக்குற போல 20 பேருக்கு கொடுக்குது trust டு. ஆனால் அங்கே 20 லட்சம் வராது trust டுக்கு. trust டுக்கு 20 லட்சம் வந்திருக்கணும்ல, பணம் வந்திருக்காது.
அவங்க ரிட்டர்ன் சம்டைம்ஸ் ஃபைல் பண்ணாம விட்டுருப்பாங்க. அப்போ இவங்க கிளைம் பண்ண 50,000 ரூபா போலி ஆகிடுதா? 1 லட்ச ரூபா நான் கொடுத்ததா சொல்லிட்டு 50,000 ரூபா நான் deduction கிளைம் பண்ணிட்டேன். நான் 50,000 ரூபாய்க்கு ஆல்மோஸ்ட் 12,000 13,000 ரூபா நான் டேக்ஸ் கட்டியிருப்பேன். ஸோ அந்த அமௌண்ட்டு தான் நீங்கள் சொல்கிற அமௌண்ட். இதுமாதிரி வேரியஸ் டிடக்ஷன்ஸில் ரைட் ராயலாக ரைட்ஃபுல்லாக லீகலாக பண்ணாமல் பண்ணதாக அரசாங்கம் கொடுத்த ஒரு விஷயங்களை பண்ணதாக காமிச்சு ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட்டில் காமிச்சு ஒரு எக்ஸ்பென்சஸ் கிளைம் பண்ணுறது. இந்த 80Cயில் வந்து educational expenses, school fees, college ஃபீஸ்க்கு இருக்குது. நம்ம ஆளுக்கு பையன்லாம் பொண்ணெல்லாம் காலேஜ்லாம் முடிச்சு போயிருப்பான்னு நம்ம ஆளுலாம் education ஃபீஸ் கிளைம் பண்ணிருப்பான். அதுக்கு ஒரு ரிசிப்ட் கொடுக்கணும். இந்த ரிசிப்டை வந்து
காலேஜ் முடிச்ச பிறகு இவங்க education ஃபீஸு பிள்ளைங்களுக்கு.
கிளைம் பண்ணிருப்பாங்க. அவங்க இப்போ முடிச்சு போயிருப்பாங்க.
ஓகே,
ஆனால் இந்த பக்கம் நம்மால் வந்து 80Cயில் வந்து education எக்ஸ்பென்சஸ் 50,000 ரூபான்னு ஒரு கிளைம் பண்ணிட்டுருப்பாங்க. அதுக்கு ஒரு ரிசிப்ட் சம்டைம்ஸ் organization கேட்கும். சரி, ஆர்கனைசேஷனில் நீங்கள் எம்ப்ளாயியாக இருக்கிற பட்சத்தில் ஃபார்ம் 16 ஃபைல் பண்ணுறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க டிடிஎஸ் பிடிக்கிறதுக்காக, சேலரி டிடிஎஸ் பிடிக்கிறதுக்காக எவ்வளோ வரைக்கும் பிடிக்கணும்னு ஒரு கணக்கு பண்ணுறது, டாக்ஸபிலிட்டி கண்டுபிடிக்கணும். சரி, நீங்கள் 20 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு deduction என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. சார் LIC இருக்குது, medicalinsurance இருக்குது, இந்த school higher school education expenses இருக்குது. சரி சார், எல்லாத்துக்கும் ஸ்லிப் கொடுங்கம்பாங்க. ஃபோர்ஜ்டு ஸ்லிப் கொடுக்குறாங்க. அது organization தெரியாமல் வைக்கிறது உண்டு, தெரிஞ்சு வைக்கிறது உண்டு. அங்கே தான் எல்லா பிஎஸ்யூஸும் வராங்க. பெல்லாக இருக்கட்டும், இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பெல் இருக்குது, நிறைய பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ் இருக்குது, ப்ரைவேட்டில் பெரிய பெரிய குரூப்ஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் குரூப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே நியூஸ் ஐட்டத்தில் இருக்குது. அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த ரிசிப்டை வாங்கி வச்சுட்டு ஃபார்ம் 16 ஏற்றிடுவாங்க. இந்த ஃபார்ம் 16 ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டத்தில் ஏறிடும். ஏறினோன்னா ஓ இவ்வளோ எக்ஸ்பென்சஸ் போக இவ்வளோ சேலரிக்கு இவ்வளோ டேக்ஸ் வந்திருக்கணும், 20 லட்ச ரூபாய்க்கு 4 லட்ச ரூபா வந்திருக்கணும், இந்த கிளைமில் ஒரு 2 லட்சம் கழிஞ்சு போச்சு சார், 2 lakhs மட்டும் டிடிஎஸ் பிடிக்கணும், உங்கள் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் ஆகிடுச்சு. ரிட்டர்ன் பர்ஃபெக்டாக ஃபைல் ஆகிடுச்சு. ஆனால் உண்மையில் 2 lakhs இல்லை, நீங்கள் ஆக்சுவலி 3 lakhs கட்டியிருக்கணும். ஏன்னா இந்த ரிசிப்ட்டு ஃபோர்ஜ்டு ஆர் போகஸு அப்படி வந்து நின்றுது. ஸோ இதோடைய சைஸு பார்த்தீங்கன்னா நியூஸ் ஐட்டம் படி மோர் தென் 1000 crores. So இதுதான் நம்ம சங்கர் படம் மாரி. இது இந்த சங்கர் வந்து அது என்ன படம், அந்நியனா சொல்லுவார்ல, சின்ன சின்ன தவறுகள் வந்து நீங்கள் ஒருத்தர் டிராஃபிக் சிக்னலை ஜம்ப் பண்ணி போவார்.
அந்நியன். ஆமா, விக்ரம்.
ஏன்னா என்ன டிராஃபிக் சிக்னலும் தம்ப் பண்ண இதில் என்ன பெரிய டேமேஜ் ஆகிற போகுது. அப்புறம் ஒருத்தர் வந்து அந்த ஃபுட்டில் வந்து ஒன்று கலந்து ப்ராஃபிட்டை கூட்டுறதுக்காக காஸ்ட்டை கலப்படம் பண்ணுவார். இது என்ன சின்ன விஷயம் தான் நண்பர், ஆனால் அதனுடைய கான்சிக்வன்ஸ் இப்போ அந்த படத்தில் ஒரு பெருசாக டேமேஜிங் காட்டியிருப்பாங்க. ஒரு சின்ன தப்போடைய கான்சிக்வன்சஸ் பெருசாக இருக்கும். அதே மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். ஒவ்வொருத்தங்களும் சின்ன சின்னதாக ஒரு education எக்ஸ்பென்சஸ் தப்பாக கிளைம் பண்ணுறது, 80G claim பண்ணுறது, இது வந்து 1000 கோடி. இதே ஒரு 1000 கோடி ஒரு கார்ப்பரேட் company, ஒரு கம்பெனியோ ரெண்டு கம்பெனியோ இல்லை குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பண்ணியிருந்தா Incometax என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரே நேரத்தில் எல்லா ஹாஸ்பிட்டல் ரைட் பண்ணுவாங்க, ஒரே நேரத்தில் எல்லா ஜுவல்லரியும் ரைட் பண்ணுவாங்க, ஒரே நேரத்தில் எல்லா மெட்டல் கம்பெனிஸ் ரைட் பண்ணுவாங்க. இந்த குரூப் கேஸ் ரைட் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க.
ஆமாம், 14 இடங்கள்ல ஒரே நாளில் சோதனை.
ஒரே நேரத்தில் அந்த டிஸ்டிலரிஸ் ஃபுல்லாக ஒரே நாளில். இது எல்லாம் வந்து அந்த செக்டாரில் இருக்க வயலேஷன் வரும்போது, ஒரு செக்டாரே வயலேஷனில் இருக்குன்னா இப்போ பொதுமக்கள் என்ன பண்ணுறது? 1 லட்சம் பொதுமக்கள் என்ன பண்ண முடியும்? Incometax
அது ஆக்சுவலாக அந்த 1 லட்சங்கிறது அப்ராக்சிமேட்டாக கண்டுபிடிக்கப்பட்டது தான். ஆனால் இன்னும் கூட இருக்கலாம் இந்த மாதிரி ஃபோர்ஜ் டாக்குமெண்ட்
இது வந்து டோட்டலாக மிஸ்மேட்ச்னால கண்டுபிடிக்கிறது. அதாவது மிஸ்மேட்சில் இப்போ எப்படின்னா ஓவரால் எப்படி இருக்கணும் மிஸ்மேட்ச்சு.
மிஸ்மேட்ச் ஆகுறதுனால மட்டும்.
இமேஜின் 5 கோடி பேரில் ஒரு 10 லட்சம் பேர் 80G claim பண்ணியிருக்காங்க, ஒரு அமௌண்ட்டு போட்டிருக்காங்க. அங்கிட்டு trust ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. இவங்க 10 லட்சம் பேர் 100 கோடி போட்டிருப்பாங்க. அங்கிட்டு இந்தியாவில் எல்லா ட்ரஸ்ட்டையும் கூட்டினா 50 கோடி தான் இருக்கும்.
ஆனால் இங்கே கொடுத்தது 100 கோடி இருக்கும்.
அப்போ எல்லா ட்ரஸ்ட்டும் 50 கோடி கடிச்சுன்னா இவங்க 100 கோடி கொடுத்ததாக சொன்னாங்கன்னா 50 கோடி வரலையா? ஸோ 50 கோடிக்குரிய டேக்ஸ் 15 கோடி ப்ராப்ளம் வருதா? அப்போ 15 கோடி எத்தனை பேர் அப்போ ஆவரேஜ் பண்ணுவாங்க. ஸோ கிளைம் பண்ண 10 லட்சம் பேரில் 15 கோடி பேர்னா ஓகே, 1.5 லட்சம் பேர் இதில் வந்து ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க. அப்படி தான் ஆவரேஜ் பண்ண முடியும். இண்டிவிஜுவலாக ஐடென்டிஃபை பண்ணுறது கஷ்டம் இமீடியட்டாக.